வணக்கம் நண்பர்களே. டுடே வந்து பார்த்திங்கன்னா மில்லியன் டாலர் ஸ்டுடியோ மற்றும் எம்ஆர்பி என்டர்டைன்மென்ட் தயாரிப்பு நிறுவனம் இரண்டும் சேர்ந்து ஒரு அருமையான படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. டைரக்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அபிஷன் ஜீவிந்த், நடிகர் வந்து பார்த்திங்கன்னா வந்து நடிகர் நடிகர்கள் பார்த்திங்க அப்படின்னா சசிகுமார், யோகிபாபு, சிம்ரன், கமலேஷ் இன்னும் மற்றும் பல நிறைய பேர் நடிச்சுக்கிறாங்க. மியூசிக் வந்து பார்த்திங்கன்னா ஷான் ரோல்டன் வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டு வந்து இந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கும் சசிகுமார் சாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நன்றி, இந்த மாதிரி ஒரு நல்ல படத்தை வந்து கொடுத்ததுக்கு. ரொம்ப நாள் கழிச்சு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல படம் வந்துருக்குது அப்படின்னு சொல்ல சொல்லலாம். எப்படி அப்படின்னா நீங்கள் வந்து ரெட்ரோ படம் ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த படமும் வந்திருக்கு. ரெட்ரோ வந்து பார்த்திங்கன்னா வந்து பெரிய டைரக்டரு, பெரிய ஹீரோ. ஆனால் வந்து இந்த படத்தோட டைரக்டர் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா இருபத்தி நாலு வயசு தான் ஆகுது. இருபத்தி நாலு வயசு முடிஞ்சிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு படம் இது வந்து ஃபஸ்ட்டு படம் மாதிரியே தெரியாது டைரக்டருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இவர் வந்து யார்கிட்டையுமே அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணல. இவர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ணி நடித்து வெளிவந்த சசிகுமார் நடித்து வெளிவந்த படம் தான் இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி. இந்த படம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கதைக்களம் பார்த்திங்க அப்படின்னா எங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா இலங்கையிலேருந்து தப்பிச்சு இந்தியா தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. தமிழ்நாட்டில் வந்து அவங்க வந்து எப்படி நடக்கிற பிரச்சனை, அவங்களுக்கு நடக்கிற பிரச்சனையெல்லாம் வந்து எப்படி வந்து ஃபேஸ் பண்ணாங்க, அங்கே இலங்கை இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஒரு பாம்பு வெடிக்குது, அதுக்கு வந்து காரணமாக வந்து ராமேஸ்வரத்துலேருந்து தப்பிச்சு வந்தாங்க அவங்கள வந்து சசிகுமார் ஃபேமிலியை வந்து கார்னர் பண்ணுறாங்க. அதுலேருந்து அவங்க தப்பிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட முழு கதை. இல்லை நடிச்சிருக்கிற வந்து பார்த்திங்க அப்படின்னா கமலேஷ் அப்படிங்கிற ஒரு குட்டி பையன் வந்து பார்த்திங்கன்னா வந்து செமையாக நடிச்சிருக்காரு. நானும் எங்கள் வீட்டில் வந்து நானும் எங்கள் பாப்பாவும் வந்து போய் பார்த்தோம் அந்த படத்துக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸாக வந்து நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. அப்படியே டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா வந்து சர சர சரன்னு ஃபுல்லாகிட்டு இருக்குது. அந்தளவுக்கு வந்து படம் வந்து சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் ரொம்ப நாள் கழிச்சு வந்து போய் இந்த படம் பார்க்குறீங்க அப்படின்னா நல்லா காமெடியாக ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா வந்து நீங்கள் படத்துக்கு படம் வந்து சிரிச்சுட்டே இருக்கலாம். யோகிபாபு வந்து பார்த்திங்கன்னா நல்லா செமையான காமெடி, டைமிங் காமெடியாக இருக்கும். அந்த குட்டி பையனாக ஒரு அபிலேஷ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கமலேஷ் அவர் வந்து பார்த்திங்கன்னா அவரும் சூப்பராக வந்து நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் வந்து ஒவ்வொரு கேரக்டருக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துக்கிறாங்க, செதுக்கிக்கிறாங்க படத்தை வந்து. ரொம்ப பெரிய லெவலில் வந்து ஆயிரம் கோடி ஐநூறு கோடி அப்படிங்கிறத விட இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதநேயத்தை வந்து ரொம்ப வந்து காட்டிக்கிறாங்க. சூப்பராக எப்படி இருக்கணும், நம்ம பக்கத்தில் வந்து எப்படி இருக்கணும், ஒரு அப்பா அம்மா எப்படி இருக்கணும், ஒரு பையன் ப பையன் அம்மா அப்பா ஃபேமிலி எல்லாம் எப்படி இருக்கணும். நம்ம வந்து பக்கத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பக்கத்தில் நல்லா இருக்கிறீங்களா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கூட நம்ம கேட்க மாட்டோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தில் சாப்பிட்டியா நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. அந்த கேள்வி வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து எப்படி மாற்றுச்சு அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தரை எப்படி மாற்றுது அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தில் காமிச்சிக்கிறாங்க. நல்ல மனிதநேயத்தை வந்து சொல்லி சொல்லிக்கிறாங்க. இது வந்து ரொம்ப நல்லா அருமையான படம். தேட்டரில் வெளியாகி நல்லா ஓடிட்டு இருக்குது.
மறக்காமல் இந்த படத்தை வந்து பாருங்கள். நான் வந்து ஃபுல்லாக கதையை சொன்னால் வந்து உங்களுக்கு நல்லா இருக்காது. நான் வந்து ரிவ்யூ பண்ண விரும்பலை. படம் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து பிடிக்கும், கண்டிப்பாக பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, all the best. படத்தை பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.